எளிமை, யாரெல்லாம் எளிமையானவர்கள்? நாம் நம்மை எளிமையானவர்கள் என்று நிரூபிக்க வேண்டும். அவர்கள்தான் எளிமையானவர்கள். இப்போ வந்து எளிமையானவர்கள் யாருன்னா வந்து சும்மா சைக்கிளில் போகணும், நடந்து போகணும். நிறைய பேருக்கு நடந்து போகிறதுக்கோ இல்லை சைக்கிளில் போகிறதுக்கோ கூச்சப்படுவாங்க. இவங்க எளிமையானவங்களே கிடையாது. ஆனால் எளிமையானவங்க, ஆனால் எல்லாருமே என்ன நினச்சி பெரும்பாலானவங்க வந்து தன்னை எளிமை எளிமையானவங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆக எளிமையானவங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். அதே டைமில் அவர்கள் அவர்களுக்கு இந்த குணங்கள்லாம் இல்லைன்னா அவர்கள் எளிமையானவர்களே இல்லை. என்னென்னா, எங்கேயாவது நடந்து ரொம்ப தொலைவில் நடந்து தினசரி நடைபயிற்சி செய்யணும். அது இல்லாமல் ஒரு க அது வந்து எல்லாருமே செய்வாங்க நடைபயிற்சி. ஒரு காரணத்துக்காக நான் ஒரு இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், அல்லது வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு ஒரு வேலைக்கு ஒரு வேலை அங்கே நமக்கு தேவை, நடக்க வேண்டியிருக்கு. அதனால் நான் நம்ம நம்ம அந்த இடத்துக்கு நடந்து போய் அந்த வேலையை செய்கிறோம். அதை செய்யணும். அதை செய்கிறதுக்கு எத்தனை பேருக்கு தயார்? இப்போ வந்து வாக்கிங் போவார் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர், வாக்கிங்லாம் போவார், வாக்கிங் போவார், நடைபயிற்சி உடற்பயிற்சி எல்லாமே செய்வார். ஆனால் அவர் வந்து ஒரு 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 ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தன்னுடைய அலுவலகத்துக்கு நடந்து போவாரா, அல்ல சைக்கிளில் போவாரா? ஆக இது இதை போனால் தான், ஏன்னா இதுக்கு கூச்ச கூச்சப்படுவாங்க அல்லது நிறைய பேர், அல்லது தயங்குவாங்க. இதில் என்ன இருக்குது, அதில் என்ன இருக்குது, அது எதுக்கு தேவை அப்படின்னு, அதில் அதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆக அப்போ நடக்கிறதுக்கும் சைக்கிளில் போகிறதுக்கும், நீங்கள் சைக்கிளில் போகிறது ஒரு எளிமை. அதை விட எளிமை என்பது, ஆரம்பமான எளிமை என்பது நடந்து போகிறதுக்கு. ஒரு உடற்பயிற்சியை நோக்கம் கொண்டு நடைப்பயிற்சியாக நினைத்து கொண்டு நாம் நடந்து செல்வது என்பது வேறு. அதை எல்லாருமே செய்வாங்க. அதை செய்கிறதுக்கு பெருமை தான் படுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் ஒரு வேலை நிமித்தமாக உங்கள் அலுவலகத்திற்கோ அலுவலகத்திற்கு நீங்கள் நடந்தே செல்கிறீர்கள், அல்லது பக்கத்தில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சிறு நகரத்திற்கு நீங்கள் நடந்து செல்கிறீர்கள், அல்லது உங்கள் அலுவலகத்துக்கு நடந்து செல்கிறீர்கள். அப்போ தான் வந்து நீங்கள் எளிமையானவர்கள். அப்படி நாம் நமக்கே நாம் நிரூபிக்க வேண்டும். அடிக்கடி நடக்க வேண்டும். நம்மிடம் வந்து விலை உயர்ந்த கார்கள் இருக்கலாம், விமானத்தில் செல்கிற அளவுக்கு நம்மளது பொருளாதாரம் உயர்வாக இருக்கலாம். ஆனால் அடிக்கடி நடந்து செல்கிற வழக்கம் நமக்கு வேண்டும். அப்போது நம்ம நம்ம புதுப்பிச்சுக்கிறோம்னு அர்த்தம். நாம் நாம் நிரூபிக்கிறோம், நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை முழுதும் நாம் எளிமையானவங்கன்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். சைக்கிளில் போகணும், சைக்கிளில் போகணும், நடந்து போகணும், நம்ம எல்லாத்துலேயும் போகணும். என்னென்னா நடந்து போகணும், சைக்கிள்லேயும் போகணும், அப்புறம் இருசக்கர மோட்டார் வாகனத்துலேயும் போகணும், காரில் போகணும், அப்புறம் வந்து விமானத்துலேயும் போகணும், எல்லாத்துலேயும். இதெல்லாம் நம்ம அதுக்காக நான் எளிமையானங்கிறக்காக விமானத்தில் போகக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. விமானத்தில் பயணிக்கக்கூடாது. ஏன்னா நான் எளிமையான எளிமையானவர்.
அப்படின்னு சொல்லக்கூடாது. விலை உயர்ந்த கார் அல்லது காரில் நான் போக மாட்டேன் ஏன்னா நான் எளிமை, அப்படி கிடையாது. எளிமையான, ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம எதையும் வந்து புறக்கணிக்க வேண்டிய புறக்கணிக்கவும் கூடாது. விமானத்தையோ அல்லது இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை நம்ம புறக்கணிக்க வேண்டும். இந்த உலகத்தோடு இயைந்து வாழ வேண்டும். அதே நேரத்தில் நாம் எளிமையானவராகவும் இருக்க வேண்டும். எளிமையானவர் என்று நாம் நிரூபித்து கொண்டே வாழ வேண்டும். ஒரு பத்து நாளுக்கு ஒரு முறை அல்லது வாரத்தில் ஒரு முறை நாம் நடந்து செல்கிற வழக்கத்தை எங்கோ ஒரு வேலை நிமித்தமாக ஒரு தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நாம் நடந்து செல்ல வேண்டும். நாம் சைக்கிளில் செல்ல வேண்டும் வாரத்தில் ஒரு முறை. இதை ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். இதை வந்து ஒரு அட்டவணை போட்டு வீட்டில் வச்சுக்கணும். இந்த வாரம் நாம் சைக்கிள் என்ன பண்ணணும், வாரத்தில் ஒரு முறை எங்கேயாவது நடந்து போகணும், நடந்து போய் நம் தேவையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். சைக்கிளில் சென்று வாரம் ஒரு முறை நம் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். இதை இப்படி நம்ம வந்து அட்டவணை போட்டுக்கணும். அட்டவணை போட்டு இதை வந்து தவறாமல் கடைபிடிக்கணும். வாரத்தில் ஒரு முறை தான். அப்போ வாரத்தில் ஏழு நாள் இருக்குது. இந்த ஏழு நாளில் ஏதோ ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அல்லது ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு அலு நம்ம அலுவலகத்திற்கோ ஒரு நம்முடைய தேவை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவோ நாம் நடந்து சென்று அந்த தேவையை நிறைவேற்றிவிட்டு வீடு திரும்ப வேண்டும், அல்லது சைக்கிளில் செல்ல வேண்டும். இந்த இரண்டையும் வாரத்தில் ஒரு முறை செய்துவிட வேண்டும். அப்போ நாம் வந்து எளிமையானவர் என்பதை புதுப்பித்துக் கொள்கிறோம் என்று அர்த்தம். தயவுசெய்து நான் சொல்கிறேன், நீங்கள் நடக்கவே இல்லை, ஒரு தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நடக்கின்ற வழக்கம் உங்களுக்கு ஒரு வாரத்தில் ஒரு முறை கூட நீங்கள் கடைபிடிக்கவில்லை. சைக்கிளில் செல், என்னிடம் சைக்கிளே இல்லை, இப்படியெல்லாம் சொன்னால் நீங்கள் எளிமையானவர்களே அல்ல என்பதுதான் அதன் பொருள். எளிமையாக இப்போ அதனால் வந்து நம்ம இருசக்கர மோட்டார் வாகனத்தில் எப்போதுமே செல்கிறார். அவர் சைக்கிளில் செல்ல அவர் தன் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ வந்து அவருக்கு கூச்சமாக இருக்கும். ஏன்னா சைக்கிளில் செல்வது கேவலம்னு நினச்சிட்டு இருக்க அந்த நினப்பு வந்து நம்மளை அறியாமலே நமக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கும். அதை சுமந்து கொண்டு நாம் இருசக்கர மோட்டார் வாகனத்தில் பயணிக்கக்கூடாது. வாகனத்தில் அப்போ நம்ம நம்ம வந்து தெளிவாக பயணிக்கணும். நம்ம அடிக்கடி சைக்கிளில் போகணும், நடந்து போகணும். நடந்து போகிறதோ சைக்கிளில் போகிறதோ கேவலமானது இல்லை அப்படின்னு நாம் நிரூபித்து கொண்டே வாழ வேண்டும். நிரூபித்து நாம் நம்மை எளிமையானவர்களாக புதுப்பித்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்மக்கிட்ட போலித்தனம் இருக்காது. நாம் நம்மை எளிமையானவர் என்று நாம் நமக்கும் பிறர்க்கும் நிரூபிக்கும் பொழுது நாம் வந்து எளிமையானவர்களாகவும் போலித்தனம் இல்லாதவர்களாகவும் நாம் உண்மையானவர்களாகவும் வாழ் வாழ்ந்து கொண்டிருப்போம்.